கரடி பலவிதமா சத்தம் போடும். ஆபத்து வரும்போது இல்லனா அதிகமா பயந்து போயிருக்கும் போது இப்படி கரடி முனகும். எதிரிங்களை பயமுறுத்தி விரட்ட இப்படி நாய் மாதிரி குரைக்கும். அளவுக்கு அதிகமான கோபத்துல இருக்கும்போது இது மாதிரி உருமும். இது கரடியோட கர்ஜனை. விலங்கினத்துல உடம்புல அதிக கொழுப்பு சத்து உள்ள உயிரினம் கரடி தான். அதோட உடம்புல நாற்பது சதவீதம் வரைக்கும் கொழுப்பு இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு மனிதனோட உடம்புல கொழுப்பு இருந்தா அது ஒபிசிட்டின்னு சொல்லப்படும். அது மனிதனை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமே இல்லாத உடம்பு. ஆனா கரடிக்கு அப்படி இல்லை. இந்த அளவு கொழுப்பு இருந்தாதான் அது ஆரோக்கியமான கரடியா இருக்கும். இந்த கொழுப்பு லேயர் தான் கடுமையான குளிரை தாங்கவும் உணவு கிடைக்காத நேரத்துல சக்தியாகவும் இதுக்கு பயன்படுது.